அன்பு நண்பர்களுக்கு ஹரியின் அன்பு வணக்கங்கள். கோடை காலத்துல இந்த நீர் பற்றாக்குறை அதிகமா உள்ள இந்த நேரத்துல நம்ம நீரை எப்படி சிக்கனமா பயன்படுத்தலாம், எந்த நேரங்கள்ல நீர் பாய்ச்சலாம், அடுத்தது எந்த மாதிரியான பயிர்களை தேர்ந்தெடுத்து பயிர் பண்ணலாம், அதில் எப்படி லாபம் அடையலாம்ன்றதை பத்தி தான் நம்ம பார்க்க போறோங்க. முதல்ல நம்ம வந்து நீரை எப்படி நம்ம வந்து சிக்கனமா பயன்படுத்தலாம்னு பார்க்கலாம். சொட்டு நீர் பாசனங்களை நீங்க பயன்படுத்துறது ரொம்ப நல்ல ஒரு விஷயமா இருக்கும். அப்படி செய்யும்போது நீர் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய மீதி போடும் நம்மளுக்கு. அடுத்தது நீங்க ஒரு ஏக்கர் பாயிற தண்ணியை 5 ஏக்கருக்கு ஈஸியாக பாய்க்க முடியும். அடுத்தது சொட்டு நீர் எங்ககிட்ட இல்லைங்க அப்படின்னா நீங்க தண்ணி பாய்க்கிறது இரவு வேளைகள், அதாவது 6 மணிக்கு மேலேயே பாய்க்கலாம். இல்லை மார்னிங் ஒரு 5:30 மணிக்கு பாய்ச்சினீங்கன்னா கொஞ்சம் தண்ணியோட தேவை குறைவா இருக்கலாம். அடுத்தது அதுக்கு ஏற்ற மாதிரி பயிர்களை தேர்ந்தெடுக்கிறது. ஒன்று, என்கிட்ட சுத்தமாக தண்ணியே இல்லைங்க, ஒரு 10 நிமிஷம் தான் மோட்டரே ஓடுது, இல்லை 20 நிமிஷம் தான் மோட்டர் ஓடும் அப்படின்னா நம்ம கீரை வகைகளை நீங்கள் வந்து தேர்ந்தெடுக்கலாம். ஒரு 10 வகையான கீரையை பண்ணும்போது உங்களுக்கு மார்க்கெட்டிங்கும் நல்லா இருக்கும், மகசூலும் நல்லா வரும். இப்போ கொத்தமல்லி போடுறீங்க அப்படின்னா நல்ல ரேட்டு எப்பயுமே இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா புதினா எப்பயுமே ஒரு நல்ல ரேட்டு இருக்கும். இந்த மாதிரி அதாவது சிறுகீரை, அரைக்கீரை, முளைக்கீரை, இந்த மாதிரி கிட்டத்தட்ட ஒரு 30 வகையான கீரை இருக்குங்க. பொன்னாங்கண்ணி, அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மணத்தக்காளி, இந்த மாதிரி பல கீரை வகைகளை நீங்கள் வந்து பயிர் பண்ணும்போது சிக்கனமான தண்ணியில் சிறப்பான மகசூலை எடுக்க முடியும். அதில் நம்மளோட ஃபைட்டோசிலை நீங்கள் யூஸ் பண்ணும்போது இன்னும் சிறப்பான ஒரு மகசூலை கண்டிப்பாக எடுக்கலாம். ஃபைட்டோசில்லும் என்ன பண்ணுன்னா ஒரு 20லேருந்து 30% தண்ணியை வந்து சேர்த்து வச்சு சீக்கிரமாக பயிர் காஞ்சிடாமல் பாதுகாக்குங்க. இது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இது water ஹோல்டிங் கெப்பாசிட்டி அப்படிங்கிறது அதிகமாக இருக்கிறதால பயிர் அதாவது ரொம்ப வெயில் இருக்கும்போது ஸ்ட்ரெஸ் ஆகும் கிராப்பு, அப்படி ஆகாமலும் அந்த ஃபைட்டோசில் வந்து பாதுகாக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா எள்ளு, உளுந்து, இது வந்து குறைவான தண்ணி தேவைப்படுற ஒரு பயிர். இந்த மாதிரி எள்ளு உளுந்து போட்டு கொஞ்சமாக தண்ணி பாய்ச்சினீங்கனாலே அந்த எள்ளு உளுந்தும் விளைஞ்சிரும். அதுலேயும் வந்து நீங்கள் வந்து ஃபைட்டோசில், ஹியூமேக் இதெல்லாம் யூஸ் பண்ணும்போது ஒரு போதுமான அளவுக்கு மகசூலை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. நம்மளால் முடிஞ்சது தண்ணியை வந்து நீரை சேகரிக்கணும், சேமிக்கணும், வீண் பண்ணாமல் முடிஞ்ச வரைக்கும் சொட்டு நீர் பாசனங்களை பயன்படுத்துங்க. இல்லைன்னா இந்த மாதிரி தண்ணி இல்லாத நேரங்களில் நம்ம விவசாயம் பண்ணாமல் இருக்க முடியாது. அப்போது கீரை வகைகளை, அதாவது குறைஞ்ச வயசுடைய 30 நாள் 35 நாளில் செய்யக்கூடிய கீரை வகைகளை செஞ்சு மகசூல் எடுத்து நம்மளும் முன்னேற்றி முடிஞ்ச வரைக்கும் அதிகமாக மருந்து அடிக்காம இந்த பயிர்களை செஞ்சு விற்பனை செய்யுங்க. உங்களுக்கும் நல்லது, அதை சாப்பிடக்கூடிய மக்களுக்கும் நல்லது. நன்றி நண்பர்களே.